நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லியை தீர்த்து கட்டுறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. என்னடா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஆமாங்க, மல்லி எவ்வளோ பாவண்டா, அவங்களெல்லாம் தெய்வம் மாதிரி கும்பிடணும்டா. ஏன்னா அந்த அளவுக்கு வெண்பா மேல பாஸ்தா வச்சுன்னு வீட்டை ஒரு பக்கம் கடவுள் இருக்குமே அந்த ஆலயம் மாதிரி மாத்தி அமைச்சிட்டு அந்த வீட்டுக்கு தன்னை அர்ப்பணிச்சுன்னு இருக்காங்க மல்லி. அப்படிப்பட்ட மல்லியை இவ்வளோ கஷ்டப்படுத்துறாங்களே, இதெல்லாம் நியாயமா? நீங்களே சொல்லுங்க பார்க்கலாம். வாழ்க்கையில இது என்னைக்குன்னா இந்த மாதிரி எல்லாம் இருந்தா வாழ்க்கையில என்னங்க பண்ண முடியும்? இந்த மாதிரி எல்லாம் எதுக்கு இருக்காங்கன்னே சொல்லிட்டு எனக்கு சுத்தமாக தெரியலைங்க. இந்த மாதிரி பண்றதெல்லாம் ரொம்பவே தப்பு தான். இருந்தாலும் எல்லா பிரச்சனையும் ஒரு பக்கம் நம்ம ஏன் சகிச்சுக்கிட்டு இருக்கோம்? எல்லாமே ஒரே ஒரு காரணம் தாங்க. நம்ம விஜய் இருக்கார்ல, அவருக்காக தான் மல்லி சகிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம விஜய் மட்டும் மல்லி வேணாம் நீ வீட்டை விட்டு போடி அப்படின்னு சொன்னால் அடுத்த செகண்ட் நொடஞ்சு பொடிஞ்சு போயிடுவாங்க. ஆனால் எதுவுமே இன்னும் சொல்லலைங்க. அதனால இப்போ வந்து கரெக்டாக நம்ம ராஜேஸ்வரி உஸ்பேத்தி கூட்டினாங்க. அக்கா அக்கா அப்புறம் பேசலாம் அக்கா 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 அப்படின்னு சொல்லிட்டு எஸ்கேப் போயிடுறாரு. ஓ அப்போ லவ் இருக்கோ, ஒருவேளை இன்னும் இருக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ள ஒரு சந்தேகம் வருது. அப்போ இதுதான் விஷயம், லவ் அவன் வச்சுக்கிட்டே நம்மளை எதுவுமே பண்ண விட மாட்டேன்றான், இது இப்படியே விடக்கூடாது. என்ன ராஜேஸ்வரி நம்ம நீங்கள் நினச்சது ஒன்று நடந்தது ஒன்று, என்ன இப்படியெல்லாம் பிளான் பண்ணுறாரு உங்கள் தம்பி, இதுக்கு மேலெல்லாம் வேலைக்கு ஆகாது போல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சொல்கிறாங்க. உடனே நீ எதுக்கு கவலைப்படுற, அவனை நம்ப இல்லை நான் என்ன நம்பியிருக்கேன், இப்போ பாரு அதுக்கும் ஆல்ரெடி பண்ணுறேன்னு சொல்லிட்டு ரவுடிகளை ரெடி பண்ணிடுறாங்க. ரவுடி ஒரு பக்கம் கையில் ஆசிட், மறுபக்கம் மல்லி, ஆசிட் மல்லி, மல்லி ஆசிட், என்ன நடக்க போகுது ஒன்றுமே தெரியாமல் ஒரு பக்கம் குழப்பத்தில் குழம்பி போயிட்டு இருக்காங்க. இங்கே நம்மளோட ஆடியன்ஸ் எல்லாம் சிரிக்கிறாங்க. எதுக்காக? ஏன்னா இந்த அளவுக்கு ஒரு பக்கம் பரபரப்பாக போயின்னு இருக்கும்போது மல்லி தான் ஜெயிப்பாங்கன்னு சொல்லிட்டு இவங்களுக்கு தெரியும், அதனால தான் இவங்க சிரிக்கிறாங்க. அதெல்லாம் நம்ம பெருசாக எடுத்துக்கூடாதுங்க. சரி நடந்துச்சு, இனிமேல் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக மல்லி கோவிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு நடந்துக்கிட்டு போயின்னு இருக்காங்க. அந்த சமயத்தில் ஒரு பக்கம் ரெண்டு ரவுடிங்க ஆசிடை எடுத்துன்னு வந்துட்டு இருக்காங்க. இப்போ ஆசிட்டை மூஞ்சில் அடிப்பாங்களா அடிக்க மாட்டாங்களா, என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் ஒரு பரபரப்பாகவே போயின்னு இருக்கு. இதுக்கு நடுவில் நம்ம விஜயும் மறுபக்கம் அரவிந்தும் காரில் உலா வந்துன்னு இருக்காங்க. அந்த சமயத்தில் அரவிந்த் இருந்துன்னு எனக்கு சான்ஸ் கொடுங்க, ரெண்டு சான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். ஆ அப்படின்னு சொல்லிட்டு மல்லி ஷாக் ஆனாங்க. உடனே அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உங்களுக்காக நான் கேட்கல, உங்களை சேர்த்து வைக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சொன்னாங்க. இதை கேட்டதும் ஓகே இவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ள ஒரு ஐடியா வந்துருச்சு. நம்ம அரவிந்த் வந்து பேச்சு வாக்கில் மல்லி எப்போ பார்த்தாலும் வீட்டை விட்டு போயிடுவேன் போயிடுவேன் பயந்துனே இருக்கிறாங்க, நீங்கள் மல்லியை விட்டுருவீங்களா, உங்களுக்கு மல்லி மேலே லவ் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. மல்லி மேலே நான் உசுரே வச்சுன்னு இருக்கேன், ஆனால் அவளுக்கு அதெல்லாம் புரியாது. ஏன்னா என் காதலை இப்போ வெளியப்படுத்த என்னால் முடியாது, அந்த அளவுக்கு எனக்கு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா வீட்டில் அவ்வளோ பிரச்சனை போயின்னு இருக்குது, அது எல்லாத்தையும் நான் பார்க்கணும். அதை விட்டுட்டு இந்த நேரத்தில் மல்லிக்கிட்ட இதெல்லாம் பேசிட்டு இருந்தா மல்லி இருந்துன்னு ரொம்ப இதாயிருவா, கொஞ்ச நாளைக்கு விட்டு தான் பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ராஜேஸ்வரி இருந்துன்னு அந்த மூஞ்சி நல்லா இருக்கிறதுனால தான் அவன் பின்னாடியே சுற்றின்னு இருக்கான், அந்த மூஞ்சி இல்லைன்னா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிளானை பண்ணியிருக்காங்க. மல்லிக்கு என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது, மல்லிக்கு ஆசிட் அடிப்பாங்களா அடிக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பரபரப்பான ஒரு தொடராக தாங்க நம்ம மல்லி தொடர் போயின்னு இருக்கு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக ஆசிட்டை எடுத்து வீசுறாங்க. அப்படியே சும்மா கார் கண்ணாடியிலே ஆசிட் பட்டுறது எப்படான்னு சொல்லிட்டு கேட்குறீங்களா? மல்லி நடந்தானே போயின்னு இருக்கா, கார் எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேள்விக்குறி உங்களுக்குள்ள வரும். அது ஒன்றும் இல்லைங்க, கரெக்டாக நம்ம மல்லி போயின்னு இருக்கும்போது சடனாக அரவிந்த் அப்படியே காரை விட்டுறாரு. அங்கே என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு ஆசிட் அது மாதிரி விழுந்து அப்படியே புகையுது ஒரு பக்கம்.
மல்லி பயந்துறாங்க. கொஞ்ச நேரத்தில் அந்த ரவுடி பசங்களை அப்படியே சும்மா கார்லேருந்து அந்த கதவை திறந்து அப்படியே அடி அடி அடின்னு அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டு பேரும் பார்க்கணுமே திணறி போயிடுறாங்க, என்னடா இது இந்த மாதிரி அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம அரவிந்த் கராத்தாவில் பிளாக் பெல்ட்டாங்க, அதனால சும்மா இருக்க மாட்டார், பறந்து பறந்து அடிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அடித்து ஓட விட்டுறாங்க. அவங்க இருந்து உண்மையை சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இவங்க 1 ரூபா 2 ரூபா வாங்கலை, 10 லட்சம் வாங்கியிருக்காங்க காசு. நம்ம மல்லிக்கு 10 லட்சமா, என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, என் கூட இருக்கிறவனை கொடுத்தா அவனே போயிட்டு இந்த மாதிரி வேலையை செஞ்சு விட்டு வந்துடுவானே அப்படின்னு சொல்லிட்டு தானே தோணுது. என்னங்க பண்ணுறது, காலம் கெட்டு போயிட்டு இருக்குது. ஒருத்தர் அழிக்கணும்னா அதுக்கு நிறைய காசு செலவு பண்ணுறாங்க, அதே அவங்கள பொழைக்க வைக்கணுன்றதுக்கு 1 ரூபா தரமாட்டானுங்க. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் நம்ம மல்லி தொடர் போயின்னு இருக்குது. இதுக்கு நடுவில் பார்த்தீங்களா மல்லி கஷ்டப்பட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு தருதிலும் உட்காந்து தின்னுட்டு இருக்கு. எதுக்கு இந்த பொழப்புன்னு சொல்லிட்டு தெரியல. அவன் பார்த்தீங்களா எழுந்து ஓடுறான். இப்படி தாங்க மல்லி சீரியல் ஒரு பக்கம் கஷ்டமாக போயின்னு இருக்கு. ஆனால் இவனுங்க உக்காந்து எந்த நேரம் பார்த்தாலும் தீனி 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 தின்னினே இருக்கான். இவன் நம்பர் 1 தீனி, ஆனால் வெளியே காட்டிக்க மாட்டான், போயிட்டான். சரி விடுங்க, அவரை பற்றி நம்மளுக்கு எதுக்கு, அவங்க இஷ்டம். நானாக சாப்பிட மாட்டேன், ஏன்னா எனக்கு மல்லி முக்கியம், மல்லிக்கு எதுவும் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் உண்ணாவிரதம் இருக்கேன். இதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. அவங்க ஒருத்தன் சிரிச்சுட்டே இருக்கான் பார்த்தீங்களா, அவன் நல்லா தின்னு போட்டான். இங்கே ஒருத்தன் பார்த்தீங்களா இலைய கூட விட்டு வைக்காம நக்கின்னு இருக்கான். லாஸ்ட் வரையும் நக்குவான் இவன், கடைசி வரையும் நக்குவான். ஏன்னா இவன் தான் மல்லியை போட்டு தள்ளதுக்கு ரெடி பண்ண அந்த ரவுடி. இவங்களுக்கு மத்தியில் நம்ம எப்படி உயிர் வாழ போகிறோம், என்ன நடக்க போகுது, ஏன்டா சீரியல் பேசுறதை விட்டு மற்ற எல்லாத்தையும் காட்டுறேன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் உங்களுக்கும் ஒரு பக்கம் தோணும். நீங்களும் இந்த மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு தாங்க காட்டுறேன். என்னதான் கஷ்டம் வந்தாலும் இந்த மாதிரி சாப்பிட்டு கம்முன்னு சீரியலை பார்த்தா சீரியலில் இருக்கிற கஷ்டம் நம்மளுக்கு தெரியாது, பரவாயில்லையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டு நம்ம பார்த்துன்னு போவோமே. அந்த மாதிரி தான் நம்ம மல்லிக்கு எதுவும் நடக்கவும் போகிறதில்ல, என்ன பிரச்சனையும் வராது, எல்லாத்தையும் நான் போய் பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வாக்குறுதி கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் மல்லி மேலே ஆக்சிடென்ட் அடிப்பாங்களா அடிக்க மாட்டாரா, அரவிந்த் வருவாங்களா வரமாட்டாரா, விஜய் காப்பாற்றுவாரா காப்பாற்ற மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு பல கட்ட கொஸ்டின் மார்க்கோட தான் போயின்னு இருக்கு. இதுக்கு நடுவில் இன்னும் என்னென்னலாம் பிரச்சனை வரப்போகுதுன்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றும் இல்லைங்க. இவனை மாதிரி சோம்பேறியே இல்லாமல் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம்.